காஞ்சிபுரம் சித்தீஸ்வரர் ஆலயத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தினையொட்டி திருவண்ணாமலை கிரிவல குழு சார்பில் திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. காஞ்சிபுரம் காமராஜர் வீதியில் உள்ள தலைமை வாய்ந்த அருள்மிகு சித்தீஸ்வரர் ஆலயத்தில் திருவண்ணாமலை கிரிவலம் குழு சார்பில் ஆயில்ய நட்சத்திரத்தினையொட்டி திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. இதில் சுவாமி ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனைகளும் நடைபெற்றது. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணி வரை நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான சிவனடியார்கள் கலந்து கொண்டு சிவபெருமானின் பேரருளை பெற்று சென்றனர். மதியம் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னம்பாலிப்பும் நடைபெற்றது.
கண்டனை வானநாட மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பீரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும்.
பொய்யத்தம் பொய்யனை மெய்யனையே போதாரி கண்ணினை பொன்பொடித்தோள் பையரவர்கள் மடந்தை நல்லே மையந்தாள்கள் பாடி பொன்னுடை பொன்முளை மங்கை நல்லே பொன் தேரு துண்ணமிடித்து நாமே.
நற்றுணையாவது நமச்சிவாயவே. இன்றைய சோம இது சோமவார வழி இன்றைய திருவாசகம் முற்றுவதல் நிகழ்வில் அன்னம்பாலிப்பில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்ட அடியார் பெருமக்கள் சிவத்திரு வேதகிரி விஜயதர்ஷினி தம்பதியர் அவர்களுக்கு திருவண்ணாமலை கிரிவல குழுவின் சார்பாக எல்லா வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமான் அண்ணாமலையாரை வணங்கி வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
ஆரமுத கடலே
திருக்கழி குன்றின் செல்வா போற்றி.
பொறுப்பவர் புவனுக்கு அரணே போற்றி.
தென்மை மன்றினுள் ஆடி போற்றி.
ஆரமுதானாய் போற்றி. வாசடை என் பீராக்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வாடு வகிர் அன்ன கண்ணீர் வம்மிங்கள் வந்துடன் பாடுமின்கள்.
பூமின் தொண்டர் போடார் நிலமே குடிமின் தொழிமின்னும் கோம சுண்ணம் எடுத்து நாமே.
சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கோ எழுச்சுடர் வைத்து கொடி எடுமின்.
அந்தர கோண எந்தன் பெருமான் ஆழியநாதன் வேலந்தாதை எந்திரமாகுமையால் கொழுநர்க்கே எய்த பொன் சுண்ணம் எடுத்து நாமே.
காசனி மீன்கள் உலக்கை எல்லாம் காண்பனி மீன்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வார்த்தேன்.
தேசமெல்லாம் போக நாடும் கச்சின் ஏகமட்ட பொன் கோயில் பாடி பாப வினையை பறித்து நின்று பாடி பொன்னும் நம்மிடித்தனமே.
அருகெடு பாராயணம் அறியும் மந்தி மத்திந்திரனோடமரர் நறுமுறு தே உலகை பல ஓச்சுவர் பெரியர் உலகமெல்லாம் குரல் போதாதென்று கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்று.
நாமே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான்மலர் பாதங்கள் தோட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுண்ணம் இடித்தோனாமே.
ஊடகம் தோல்வலை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் கூழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவ நந்தம்
ஆட ஆட பொன் சுண்ணம் இடித்தோனாமே.
மாடு நகை வாழ்நிலா எரிப்ப வாய் திறந்தாம் பவளம் துடிப்ப பாடுமின் அந்தமை ஆண்டவாரோ பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடுமினும் பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைக்க.